அண்ணா வாழ்த்துக்கள்.
உயர் உயர்
வேகமா வந்து ஓட் போட்டீங்க.
தம்பி கீழே.
நிறைய யங்ஸ்டருக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கிறீங்க.
Thank you. இல்லை, கண்டிப்பாக வாக்கு நம்மளுடைய உரிமை.
கொஞ்சம் தள்ளுங்க.
வாக்கு நம்ம உரிமை மாதிரி ஓட் பண்ணுறது வந்து நம்மளுடைய கடமை. நான் எப்போவுமே வந்து சீக்கிரம் வந்துடுவேன் பார்த்துட்டு. அது எலெக்ஷன்னால நம்ம போய் நம்மளுடைய ஓட்டு அதை நம்ம போய் போட்டணுன்றது தான். ஸோ இந்த டைம் ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ணுற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ ஆ ஆ.
உங்கள் மனசாட்சி படி நீங்கள் வாக்களிங்க. அதுதான் எப்போவுமே சொல்லணும்னு நினைக்கிறது. நீங்கள் உங்கள் வீட்டில் கூட டிஸ்கஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு யாரை பிடிக்குதோ, யாருக்கு ஓட் பண்ணணும்னு உங்கள் நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஓட் பண்ணுங்கள். ஆப்ரஹாம் லிங்கன் சொன்ன மாதிரி ஒரு புல்லட்டை விட மிக வலிமையானது இந்த வாக்கு. ஸோ அதை நம்ம பயன்படுத்திக்கணும்னு நான்
உங்க ஃபேன்ஸுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக எல்லாரும் போய் ஓட் பண்ணணும். அது நம்ம கடமை. நம்ம ஓட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம எதுனாலுமே சொல்ல முடியும். நம்ம ஊர் இப்படி இருக்குது, இல்லை ஏதாவது நம்ம கருத்து ஏதாவது முன்னெடுத்து வைக்கணும்னாலும் அதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல ஓட் பண்ணியிருக்கணும். நம்ம கடமையை நாம் செஞ்சுருக்கணுன்றது தான் என்னுடைய ரசிகர்களுக்கும் சொல்கிறது. அதுதான். ஏன்னா இப்போ எல்லா இடங்கள்லையும் தேர்தல் ஆணையம் வந்து அதை ரொம்ப அழகாக ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறாங்க. ஸோ பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்ன்றது தான் எங்கே போனாலுமே. ஸோ இன்றைக்கி இன்றைக்கி எல்லா இடத்துலையும் லீவும் விட்டுருக்குறாங்க. போய் எல்லாரும் கண்டிப்பாக ஓட் பண்ணணுன்றது தான் நான் என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன். நன்றி எல்லாருக்கும், நன்றி எல்லாருக்கும் நன்றி. ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை ஒரு அதிகபட்சம் அரை மணி நேரம் இந்த இந்த வேலையை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்றைக்கி டேவை ஹாலிடேவாக எடுத்து செலிப்ரேட்டே பண்ணலாம். இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் விட இல்லை. ஸோ அவங்க எல்லாருக்கும் நம்ம அவங்க நம்மளுடைய கடமை தான். இப்போ நான் பண்ணேன் மற்றவங்க பண்ணாங்க அப்படின்றத யோசிக்க தேவையில்லை. இது அவங்களுடைய ரைட். அவங்க ஒரு முறை வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ பேர் இந்த பணியில் இருக்கிறாங்க, என்ன காரணத்துக்காக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த அரசு அதிகாரிகள், போலீஸ், இவங்க எல்லாரும் இவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு முறை வாக்களிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆனா மனசாட்சின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதோடைய மீனிங் என்ன?
இல்லை, அவங்களுக்கு பிடிச்சதுதான். இப்போ நான் சொன்னதுக்காக நீங்கள் சொன்னதுக்காக அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு என்ன தோணுதோ அது உங்களுக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செய்யுங்கன்றது தான்.
மிக்க நன்றி.
நன்றி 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 thank you.
ஒளிப்பதிவாளர் பரத்துடன்.